அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? பத்தாம் இடத்துல குரு, ஒன்பதில் ராகு, எட்டில் சனி பகவான், அஷ்டமத்தி சனி போயிட்டுருக்கு. இதில் ஒரு ஃபேவரபுளான ஒரு விசேஷம் என்னென்னா, பத்தில் குரு இருக்குது. சில பேருக்கு பிரச்சனைகள் நினைப்பாங்க, இருந்தாலும் சாதகமாக இருக்கார். பார்வை பலம் கோடி புண்ணியம். நல்ல ஒரு பண வருவாய், பொருள் வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை, சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் கண்டிப்பாக இருக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. நிச்சயமாக அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் அவர் அவருடைய வேலையை செஞ்சாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பயம் தேவையில்லை, வீண் பீதி தேவையில்லை. அதாவது தேவையில்லாமல் ஐயோ அஷ்டமத்து சனிங்க அப்படியே போய் ஃபங்காகி உட்கார வேண்டாம். பத்தில் குரு வந்தால் உடனே பதவி பறி போகும், ஒவ்வொரு வாரமாக பதவி பறி போகும், போகாது. அதாவது வேலையில் ஒரு மாறுதல்கள் இருக்கும், வேலையில் ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இடையூறுகள் வரலாம். ஆனால் ஒரு சிலருக்கு அது சாதகமாகத்தான் மாறும். மற்றபடி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பொருளாதாரத்தில் ஒரு சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க. பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பப் போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. வாக்கினை தொழிலாக செயல்படும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனையான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. உங்கள் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாக.
மூணாம் இடத்துல கேது இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் மூணு உபஜயஸ்தானத்தில் கேது இருந்தால் நல்லதே நடக்கும்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போ கேது பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். நாலாம் இடம் சொத்து பத்து வாங்கிறது விற்கிறது போன்ற பிரிவில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலர் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால ஒரு சிலர் வண்டி வாகனங்களை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த வாரம். பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். மொத்தத்தில் சுகம் சுகவாசியாக நாலாம் இடம் சுகஸ்தானம் குரு பார்க்குது. சுகவாசியாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க போது ஆரோக்கியத்திலே குறைகள் கிடையாது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரும். நல்லா வேலைக்கு கிளம்புங்க, போய் செட்டில் ஆகுங்க, இல்லை சம்பாத்தியத்தை பண்ணுங்க, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம். ஆனால் கல்வியில் கொஞ்சம் அவங்க ஆர்டர் பண்ணி பண்ணாதான் நல்லா படிக்க முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீடாக இருந்த போதிலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலமாக பிரச்சனைகள், அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருங்க. சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க வனமாய் திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவ இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓரளவுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு ராகு பகவான் ஒன்பதில் இருக்கிறார். வெளிநாட்டு போகணும், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க பார்க்க போகிறீங்க. நீங்களும் வந்து வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க. ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் சென்று வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த நாலாம் இடத்தை அது நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இருந்த போதிலும் நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எட்டில் இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும். செலவு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பத்தில் குரு ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். ஆனால் உங்களுக்கு அது ஒர்க்லோடு அதிகமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு பயத்தில் நீங்கள் இருப்பீங்க. மற்றபடி நிர்வாகத்தில் கூடுதல் பொறுப்பு தராங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயத்து மேலே தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே ஒழிய, மற்றபடி தொழில் பண்ணுற இடத்துல நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும், குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் அஷ்டமத்து சனி தானே ஒழிய மற்றபடி ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்க, பிள்ளையாரை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.